சுதேசமித்திரன் என்று ஒரு பத்திரிகை, ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த பத்திரிகை இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. நவசக்தி என்ற ஒரு பத்திரிகை ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த பத்திரிகை இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. நவ இந்தியா, தினபூமி, தினச்செய்தி சொல்லிக்கொண்டே போகலாம். பத்திரிகைகளை காணும். எங்கே போய்விட்டது? அலையோசை நாராயணன், வேலூர் நாராயணனுடைய அலையோசை இன்றைக்கு எங்கே போய்விட்டது என்று தெரியவில்லை. அவர்களெல்லாம் செய்த ஒரே தவறு, அவர்களெல்லாம் செய்த ஒரே தவறு என்ன? சுதேசம் என்று எடுத்துக்கொண்டால், ஐயா சுதேசம் என்று எடுத்துக்கொண்டால் அது காங்கிரஸ் கட்சியை மட்டும்தான் சார்ந்திருக்கும். நவசக்தி என்று எடுத்துக்கொண்டால் அது காங்கிரஸ் கட்சியை மட்டுமே சார்ந்திருக்கும். வேலூர் நாராயணன் அலைவாசை எடுத்துக்கொண்டால் அது எம்ஜிஆர் மட்டுமே சார்ந்து இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பத்திரிகை வளர்ந்துருக்கும். இன்னைக்கு வந்து அக்னி புரட்சி நம்மளுக்காக தான் இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இவருடைய எண்ணத்தை சற்று கொஞ்சம் மாற்றிக்கிங்க, கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வெளியே வாங்க. வெளியே வந்து மற்ற விஷயங்களையும் நிறைய எடுத்துட்டு வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்க பத்திரிகை வெற்றி பெறும். ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, பாஸ்கர் இருக்காரு, ஒரே ஒரு விஷயத்தை நான் மட்டும் சொல்லிக்கிறேன். ஐயா, நாங்க மக்கள் டிவியை பார்க்கிறோம். ஈவினிங்ல எனக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைக்கல. அந்த மக்கள் டிவியை பார்க்கும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு 6 மணிக்கு வந்தால் கொஞ்ச நேரம் நியூஸ் கேட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வள்ளி ஹரிச்சந்திரா, பத்து தலை ராவணன், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஷயத்துகளை வந்து ஒரு 3-4 நாட்டுப்புற ஆளுங்க வந்து எப்போ பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டு ஊசி போட்டுட்டே இருக்காங்க. சார், தயவுசெய்து சொல்றேன், அது மட்டுமே போராது, எங்களுக்கு அது போராது. நாங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப மக்கள் டிவி இல்லை. அதை விட்டுட்டு மறுபடியும் இதே தான் எப்போ எடுத்தாலும் இல்லை. நான் வந்து விவசாயிகளை பற்றி, இந்த விவசாயத்தை இப்படி வச்சேன், தென்னை மரத்தை இப்படி வச்சேன், பயிர் எப்படி இருக்குது சார், அது எல்லாருமே தெரியும். ஆனால் இன்னைக்கு என்ன நாட்டு நிலவரம் என்னன்னு கொஞ்சம் தயவுசெய்து தெரிஞ்சுங்க. சினிமாவில் சுத்தமாக ஒதுக்குறீங்க மக்கள் டிவியில் ஏன் ஒதுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு சினிமா தான் இன்னைக்கு வந்து சரியான விளம்பரம் கொடுக்குற ஒரே சம்பவம் இதுனாக்கா விளம்பரம் அதுதான் இன்னைக்கு வேலையா. நீங்கள் விளம்பரத்தை வந்து நிறைய படுத்தலாம். ஏன் சினிமா ஒதுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு அற்புதமான ஒரு சமாச்சாரம் அந்த சினிமாக்கள் லேசான விஷயம் இல்லை. அதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து விவசாயத்தையும் இந்த கூத்தாடத்தையுமே காமிச்சிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அம்மா இருக்காங்க, உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துறேன். கொஞ்சம் அதை மாற்றம் பண்ணிங்க. மாற்றம் பண்ணிட்டு சன் டிவி, இன்னைக்கு அந்த சன் டிவி மிஸ்டர் ராஜா இருக்கார், நம்ம சொந்தக்காரர் தான் ராஜா. அது பல வருஷமா அந்த வேலை பார்த்து அவருக்கு காணும் இப்போ சாதாரண ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கார். தயவுசெய்து அவர் உபயோகப்படுத்திங்க. அவர் உபயோகப்படுத்திக்கிட்டு சன் டிவியில் என்னப்பா பண்ணுங்க சொல்லு, என் மக்கள் டிவி நாளைக்கு கொண்டாடணும், அது என்னென்ன பண்ணலாம், ஒரு வழியை சொல்லுன்னு சொல்லணும். அவங்க உபயோகப்படுத்திங்க. இன்னைக்கு சன் டிவி இருந்ததுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அத்தனைக்கும் அவங்க தான் மெயின். அவங்க இருக்கிறதுனால தான் அந்த கட்சி கொஞ்சம் அப்படி தொய்வு ஆகுதுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, சன் டிவியில் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி செய்ய வேண்டியதை அப்படியே சாமர்த்தியமாக தூக்கி எடுத்து கொண்டு வரோம். அப்போ மக்களுடைய எண்ணங்கள் மாறுறதில்லை. அந்த எண்ணங்கள் தான் வந்து சன் டிவிலையும் அப்புறம் திமுக பக்கத்துலையுமே இருக்கு. ஆக இதுதான் பண்ணணும். ஒரு பத்திரிகை, ஒரு பத்திரிகை எப்படி வளர்ந்தது அப்படின்னா 1949 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார்.
47லேருந்து 67, 70 வரை, 1970 வரையில் பல பத்திரிகைகள் வந்தது. அண்ணா வந்து திராவிட நாடு, காஞ்சி, கோவூர் அப்படின்னு 3 பத்திரிகைகளை நடத்தினார். அதே மாதிரி கலைஞர் வந்து முரசொலின்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். என்ன நாவலர் வந்து மன்றம் ஒரு பத்திரிகை நடத்தினார். கே.ஏ. மதியழகன் வந்து தென்னகம்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். என்.வி. நடராசன் வந்து நம் நாடுன்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். எஸ்.எஸ். மாரிசாமி ஒரு அற்புதமான பத்திரிகை நடத்தினார். பேர் வந்து போச்சு, எஸ்.எஸ். மாரிசாமி. இந்த மாதிரி அவங்கெல்லாம் இருந்து நிறைய பத்திரிகை நடத்துறது தான், பத்திரிகைகள் தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பார்க்கலாம் வலுவா இருந்தது. நமக்கு என்ன சார் பத்திரிகை? ஒரே ஒரு பத்திரிகை நடத்துறோம்னா அந்த பத்திரிகை இல்லையே சார். பத்திரிகை இருந்தால் நம்ம எப்படி சார் வர முடியும்? இருக்கிற ஒரு மக்கள்கிட்டையும் வந்து சரியான அவங்க இருக்கிற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அதனால பத்திரிகைகளை ஆரம்பிக்க சொல்லுங்க. இது இருக்கு, அக்னி புரட்சி இருக்கு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்மளுடைய முன்னெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது காரணம் என்ன? மாணவர் முன்னேற்ற கழகம், திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம் வச்சுருந்தாங்க அப்பெல்லாம். அப்போ எஸ்.டி. சோமசுந்தரம், நம்ம பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு அந்த கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய லெவலுக்கு வந்தது. திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம்னு வந்தது. நம்ம மாணவர் கழகமே ஒன்றுமே இல்லையே. இதெல்லாம் குறையா சொல்ல வச்சுக்காதீங்க. மாணவர்களை ஒன்று திரட்டி ஏதாவது பண்ணணுமா இல்லையாமா? ஏதாவது பண்ணுங்க. இதெல்லாம் தான் எங்களுடைய இது. அப்படிலாம் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு 500 மாணவர்கள் வந்து தருமபுரியில் போய் உட்காந்து வீடு வீடாக போயிருந்தாங்க. அம்மாவுடைய குழந்தைகள் போய் நிறைய இடத்துல விசாரணை செய்தாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் இந்த மாணவர்கள் போய் அங்கே ஒழுங்கா செய்திருந்தாங்கன்னா அந்த சாதாரண ஒரு 40,000 டிஃபரன்ஸ் ஆரம்பிச்சு போயிட்டே இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம போகிறதே கிடையாது. ஏன் விட்டுறோம்? அதனால நான் நிறைய பேசினேன்னு வருத்தப்படாதீங்க. இருக்கிற உண்மையெல்லாம் நான் எடுத்து சொன்னேன். அதனால அன்பு நண்பர்களே, இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம நிறைய பேர் படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, 10th +2 முடிக்குது. இந்த 10th முடிக்கும் போது பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேத்ஸ் குரூப் எடுத்துக்க வேண்டியது, பயாலஜி குரூப் அப்படியே விட்டுற வேண்டியது. என் பிள்ளை இன்ஜினியராக போனால், என் பிள்ளை இன்ஜினியராக போனால், இன்ஜினியராக போகணும் அப்படின்ட்டு போகுது. என் பிள்ளை இன்ஜினியராக போகிறது சந்தோஷம் தான். ஆனால் அது மட்டுமே அல்ல, பயாலஜின்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பை எடுத்துட்டீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அதில் தான் நிறைய இருக்குது. இன்ஜினியரிங் விட அதில் தான் நிறைய இருக்குது. இந்த இன்ஜினியரிங்ல எம்ஓடின்னு ஒரு விஷயம் இருக்குது. எம்ஓடினா மரைன் ஆஃபீஸர் ட்ரைனிங் இருக்குது. அந்த மெரைன் செக்ஷனில் யாரும் பார்க்கறதே கிடையாது, உள்ள கூட போகிறதே கிடையாது நம்ம ஆளுங்க. என்ன அதே மாதிரி இந்த பயாலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபுட் ப்ராசஸிங் ஒரு கேஸ் இருக்குது. அந்த ஃபுட் ப்ராசஸிங் தேவை போகிறதில்லை. என்ன மில்க் ப்ராசஸிங் இருக்குது, அதுவும் போகிறதில்ல. பவுல்ட்ரி ப்ராசஸிங் இருக்குது, எதுவுமே போகிறதில்ல. நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். எவ்வளோ பேர் நான் மாணவர்கள் இருக்காங்கன்னு பார்த்தாக்கா சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காரு, ஆளுங்களே கிடையாது. அதில் தான் போகணும் எல்லாமே. அதே விஷயம், நான் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறதா நான் சொல்கிறேன். ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன். ரெண்டே ரெண்டு வேகன்சி வந்தது என்கிட்ட. ரெண்டு வேகன்சி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒன்று எடுத்தோம். ஆனால் அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தோம். நம்ப மாட்டீங்க, 498 பசங்க வந்தாங்க. 498 பசங்க அந்த விளம்பரத்தை பார்த்து எங்கள் ஆஃபீஸில் வந்து பெரிய லைனாக நின்னாங்க. போலீஸ்லாம் வந்து போயிடுச்சு. அவ்வளோ பேருமே எங்களை ஒரு டெஸ்ட் வச்சோம். எல்லாம் கோடிங் டெஸ்ட் தான் வச்சோம். 20 நிமிஷம் கோடிங் டெஸ்ட் வச்சோம். அந்த கோடிங் டெஸ்ட்டில் ஒரு பையன் கூட பாஸ் பண்ணல, ஒரு பொண்ணு கூட பாஸ் பண்ணல. எதுவுமே இல்லை. அந்த ரெண்டு பேரும் கூட எங்களால் எடுக்க முடியல. அப்படிதான் இருக்கு கல்லூரிகள் சொல்லிக் கொடுக்கின்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ். வெளியே தான் வரணும். வெளியே வந்தால் தான் பைத்தான் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு இருக்கு. இன்னைக்கு ஏஐ வந்துருக்கு. ஏஐல பைத்தான் ஒரு விஷயம் இருக்கு. அதை படிக்க சொல்லுங்க. அந்த குழந்தைங்க வந்து அதெல்லாம் படிக்க சொல்லுங்க. அதெல்லாம் படிச்சாங்க நிச்சயமாக சாஃப்ட்வேர்ல நிறைய இடத்துல இருக்கு, வேலைக்கு வரலாம். அதெல்லாம் விட்டுட்டு இல்லை சார் என் பையன் படிச்சுட்டு வந்துட்டான் சார், பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டான் சார், சார் கொடுக்க முடியும்? எப்படி சார் கொடுக்க முடியும்? ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஒரு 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 டெஸ்ட் வச்சா டெஸ்ட்டில் பாஸ் பண்ணலன்னா ஒன்றுமே இல்லை. ஆக இதெல்லாம் வந்து எனக்கு குறையா சொல்லலை. பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு தான் அற்புதமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து படிக்க வைங்க. ரொம்ப நன்றி. இந்த அக்னிப்புரட்சி இன்னும் மென்மேலும் நல்லா வளரணும். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டு விரும்பி வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.